கண்ணூரை பார்க்க தான் பயமாக கிடக்கு. எவ்வளவு மீன் இதுக்குள்ள செத்துருக்கு. இங்கே பெரிய பெரிய மீனெல்லாம் செத்துருக்கு. இப்போ தண்ணி இல்லாமல் இந்த தானே வந்தது. அப்போ இதால் விவசாயம் செய்கிறதுக்கு தண்ணி இருக்கா? இங்கே யாழ்ப்பாணம் பயங்கர வறட்சியாக போய்கிட்டு இருக்குன்னு எல்லாரும் சொல்லிக்க.
குறைஞ்ச ஐயாயிரம் மீனுக்கு மேலே கிடக்கு.
கண்ணாக்க கிடக்குடா, எவ்வளவு குட்டி குட்டி மீன் கிடக்கு.
ஐயாயிரம் மீனுக்கு குறைவில்லாம கிடக்கு.
அந்த குட்டி குளத்துல இவ்வளவு மீன் இருந்திருக்கு, அவ்வளவு மீனும் இப்போ செத்து போயிருக்குது. அங்கால வயல் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ சாதாரண மீனுக்கே இந்த நிலைமை இருந்தா அப்படி எவ்வளவு பெரிய மீனடா. இங்க அடுத்த அந்த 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 மீன் சாகுதாங்க.
வால் சோம்பல் அங்கே
இது பார்க்க பயமா கிடக்கு. என்ன இப்படி போனா என்னடா இது? யாழ்ப்பாணம் பயங்கர வறட்சியாக போய்கிட்டு இருக்குன்னு எல்லாரும் சொல்லிக்க அவ்வளோ வந்து பெருசாக தெரியல. ஆனால் இப்போ கண்ணூரை பார்க்க தான் பயமாக கிடக்கு. எவ்வளவு மீன் இதுக்குள்ள செத்துருக்கு. இங்கே பெரிய பெரிய மீனெல்லாம் செத்துருக்கு.
மூவாயிரம் நாலாயிரம்
இது யாழ்ப்பாணத்தில் ஒரு வயல் பகுதி. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சுழிபுரம் என்ற இடத்துல இருக்கிற ஒரு வயல் பகுதியில் இருக்கிற குட்டி குளம் உண்டு. குளம் குளமாகி தான் இருக்குது. அந்த குட்டி குளத்தில் இவ்வளவு மீன் இருந்திருக்கு, அவ்வளவு மீனும் இப்போ செத்து போயிருக்குது.
குளம் இல்லையா பாஸ்? மழை தண்ணி பெஞ்சு வந்துதான்
மழை தண்ணி பெஞ்சு வர்றா. ஓகே, இது வயல்வெளி என்றதால மழை தண்ணியை சேகரித்து வச்சிருக்கிறதுக்கு ஒரு குளம் மாதிரியான அமைப்பு இருக்குது. அந்த அமைப்புல இருக்கிற இவ்வளவு மீன் இருந்திருக்கு. இந்த குட்டி குளத்தில் இவ்வளவு மீன் இருந்திருக்கு, அவ்வளவு மீனும் ஒரேடியாக செத்து இருக்குது. பெரிய பெரிய மீன். இப்போ உங்களுக்கு வீடியோவில் தெரியோ தெரியல, உண்மையில பார்க்கவே சரியான கவலையாக கிடக்கு. யாழ்ப்பாணம் பயங்கர ஒரு வெப்பமான வலயமாக மாறிக்கொண்டிருக்கு.
அதில் ஒரு பொறி வச்சுருக்காங்க சொல்லு.
எவ்வளவு மீன் எடு பாருங்க. இங்கே எவ்வளவு மீன் செத்துருக்கு. இங்கே பெரிய பெரிய மீன் எல்லாம் செத்துருக்கு. தண்ணி தண்ணி அவ்வளோ சூடாக இருக்குன்னு.
ஓ, மீன் பிடிக்கிற பொறியும்.
இந்த அதில் மீன் பிடிக்கிற பொறியும் ஒன்று இருக்கு. நிறைய மீன் செத்துருக்கு, நிறைய மீன் செத்துருக்கு. இது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு வயல் பிரதேசத்தில் இருக்கிற இந்த நிலைமை. இவ்வளவு மீன், குட்டி குட்டி மீனெல்லாம் செத்து கிடக்கு. இப்போ அதுக்கே மீன் நிறைய மீன் இருக்கு இருக்கு அதுவும் சாகிற நிலைமையில இருக்குது. நிறைய மீன் இருக்கு, ஓடி ஓடி திரியுது. இப்போ குட்டி குட்டி மீன். ஆடே, இன்னும் குட்டி குட்டி மீன் நிக்குதுடா.
ஓ, எக்கச்சக்கமா நிற்குதுடா உள்ள.
உள்ள மீன் நிக்குது, ஆனால் அதுவும் இப்போ சாக போகிற நிலைமையெல்லாம் நிக்குது.
டேங்குக்கு விடுற மாதிரி வாலில் கலர் கலர் மீன்லாம் நிற்கிது.
ம்,
வளர்க்குற மீன் மாதிரி எல்லாம் கிடக்கு.
இது பார்க்க பயமா கிடக்கு. என்ன இப்படி போனா என்னடா இது?
அங்கே மேலே வடிவான மீனுங்கள்டா, குரல் மாதிரி நீட்டு மீன்கள். அதில் எடுக்கணும் எடுக்கடா மீன்.
ஓடு இப்போ உங்களுக்கு இந்தியாவில் இருக்கிற ஃபுல்லாக வயல் வழி. அங்கே வயல் நடக்குது. அங்கே அங்கால வயல் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ சாதாரண மீனுக்கே இந்த நிலைமை இருந்தா நான் நான் நெச்சு பார்க்குறேன். ஒரு மீன் ஒன்று
ரெண்டு பெரிய மீன்
ஆனால் இவ்வளோ பெரிய மீன் என்னன்றா இதுக்கு வரும்?
பெரிய பெரிய இருக்குது. ஆனால் கொட்டையில கரைச்சிலாம் சேர்த்துருக்கு.
பா அப்படி எவ்வளோ பெரிய மீனடா.
இது என்ன பேர் என்ன பஸ்? பேர் தெரியல, குளத்து மீன் பேர் தெரியல.
தெரியாடா, பேர் தெரியல.
ஆனால் பெரிய மீன்கள்லாம்.
சிவந்து தான் செத்து கிடக்கேன் அப்படியே.
ஓ வெக்க தான் வெயில்.
பயங்கர வெயில், எனக்கு கையெறியுது இப்போ இதில் நிற்கவே.
குறைஞ்ச ஐயாயிரம் மீனுக்கு மேலே கிடக்கு.
கண்ணாக்கா கிடக்குடா, எவ்வளோ குட்டி குட்டி மீன் கிடக்கு.
ஐயாயிரம் மீனுக்கு குறைவில்லாம கிடக்கு. இன்ட்ரெஸ்டிங் பீஸ்.
ஒரு குளத்துலேயே எவ்வளோ பிரச்சனையேண்டா.
அங்கால கிடக்கா, அங்கால இந்த அளவு கண்டிஷனில் இல்லை, அங்கால கிடக்கு கொஞ்சம் தான்
இப்போ மற்ற இதுக்கு பக்கத்துலேயே இன்னும் இப்படி குளமாதி குளமாதியான ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் அதுக்குள்ள பெருசாண்டு இல்லை.
அங்கால சொல்லு. ஆனால் எல்லா சாதி மீனும் இருக்குது. இந்த மீன் மண்ணுக்கு கொஞ்சம் மீனை காட்டிஞ்சு அது விச்சு வித்தியாசமாக இருக்குது அந்த மீன்.
இந்த எவ்வளோ பெரிய மீன், பயங்கரமான வெப்பம், பயங்கரமான வெப்பம்.
அந்த மீன் தான். நான் இது என்ன
ம் அந்த மீன் தான்.
இதில் உள்ள நிற்கிற சின்ன மீன்கள் வடிவான மீன், அந்த டேங்குகளுக்கு நிற்கிற மீன் வால் சோப்பு அங்கே
ஓ இங்கே அடுத்த இங்கே அந்த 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 மீன் சாகுது. அங்கே அங்கே இழுக்குது வச்சு அந்த மீன்.
அந்த மேலே ஓடுறது என்ன, அது அப்படியே மேலே வந்துட வெயில் தானே.
ஓ ம்
இந்த பக்கம் ஆள் பக்கத்தில் போய்
ஓய் ஓமடா, இங்கே வந்து வேற மீன் எப்படி கிடக்குண்டு.
தம்பி இந்தடமா அவன் நீங்கள் பார்க்கல இதை முதல் பாருங்க எவ்வளோ கிடக்குண்டு.
இங்கே எவ்வளோ மீன் வேற பெரிய பெரிய மீன்லாம் செத்து கிடக்கு.
நேற்று பார்த்துறீங்களா தம்பி குளத்தை? நேற்று இல்லையா அப்படி?
இண்டைக்கா செத்து இருக்கு. நேடு செத்தாட இருந்தது.
இனி தண்ணி வாத்திப்போம்.
ஏன்னா நான் இவ்வளோ மீன் இதுக்கு ஏறிண்டதோண்ணா. ஆ அந்த ஊர்க்காரர் என்ன சொல்கிறார், இவ்வளோ மீன் உண்மையிலேயே இந்த குளத்துக்கு நின்ற மீன் தான். இன்னும் இதுக்கு மீன் நிற்கிது.
ஆனால் பெருசாக காண இல்லாமல் இருக்கு, சின்ன இடங்கள்லாம் நிற்கிது.
ஓ பெருசெல்லாம் செத்துட்டுது. பாத்தி எவ்வளோ மீனுண்டு. அவங்கடா பெரிய பெரிய மீனெல்லாம் கிடக்குடா அங்கிட்ட.
தண்ணிக்கு போல
தம்பி உங்களுக்கு இந்த மீன்களோட பேர் தெரியுமா?
ஓ
சதை மாதிரி.
ஆ தம்பி இந்த மீன்களோட பேர்கள் தெரியுமா?
ஆ.
வெயிலடா, வெயில் வெக்கையால செத்துருக்கு.
என்ன வேணாம் மாசத்துக்கு கிடக்குறேன். உங்கள் அதில் ஒரு ஓட்டு பாருங்க, வெயிலுக்கு தான் அந்தரப்படுது
ம் வீட்டில் இருக்கிற மீன் சா ஐம்பது உள்ளுக்கு இருக்கிற மீன்.
கன்ஃபார்ம்.
என்ன இதில் இந்த மீனெல்லாம் அப்படி செத்துருக்கல்லோ. இது வந்து யாரும் கொட்டினதா இல்லாட்டி முதல்ல இருந்து இப்படி தான் இதுக்கு தான் மீன் இருக்கிறதா?
இங்கே இருக்கு குளத்து.
முதல்ல இருந்தே இருக்க.
ஆ
அப்போ இவ்வளோ பெரிய பெரிய மீனெல்லாம் செத்துருக்குண்ணா என்ன காரணத்தால் செத்துருக்கு?
அது என்ன என்னன்னு தண்ணி மாற்றினா என்ன தெரியும்
இதால் அப்போ இதால் விவசாயத்துக்கு பிரச்சனை வராது ஒன்றா?
பிரச்சனை உண்டு.
இப்போ தண்ணி இல்லாமல் இந்த தானே வத்துது.
ஆ
அப்போ இதால் விவசாயம் செய்கிறதுக்கு தண்ணி இருக்கா இங்கே?
ஆ இங்கே கிணத்துல செய்கிறது.
அப்படியா?